உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நமஸ்காரம், நமஸ்தே, வணக்கம். Chanakyaa நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த Chanakyaa channel rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அருண் அவர் தான் எல்லாம் technical director cum program director cum everything. அவருக்கு ரொம்ப மிகுந்த நன்றிகள். எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ப்ராப்பராக கொண்டு வர்றாரு. இன்றைக்கு வந்து நம்ம இந்த இலவசம் பற்றி கொஞ்சம் பேசணும். இந்த தேர்தல்னா இலவசம் எல்லாம் இலவச ராஜ்யமாயிடுச்சு. அந்த காலத்தில் வந்து ஆடி சமயத்தில் வந்து தள்ளுபடி இலவசம் அப்படிலாம் வரும் ஆடி மாதத்துக்கு. அது என்னமோ அது ஆடியோடு சேர்ந்து இலவசம் போடுறாங்கன்னு அது கொஞ்சம் மோரி. பழைய காலத்தில் வந்து தேர்தலில் காரில் அழி அழிச்சுன்னு போவாங்க இந்த ஓட்டு போடுறதுக்கு. கொஞ்சம் வயசானவங்க, முடியல அப்படி இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் காரில் அம்பாசிடர் கார், அந்த காலத்தில் வேறு கார் கிடையாது, அதில் உட்கார வச்சு அழிச்சுன்னு போவாங்க. ஒரு ஜோக்கு உண்டு அப்போ, ஓட்டு போடுறதுக்கு அழிச்சுன்னு போவாங்க, போட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தவொடனே திருப்பி கொண்டு வந்து விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அதுதான் பெரிய இலவசம். அப்புறம் மத்தியான வேளையில் இந்த வேலை பார்க்குறாங்களே, பேர் என்ன, இந்த பூத்தில் உட்கார்றது, இந்த செக் பண்ணுறது கேண்டிடேட்ஸ் எல்லாம், அவங்க அவங்க பார்ட்டியோட லீடர்ஸ் வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு வந்து லஞ்சு பேக்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது கொஞ்சம் காலத்தில் இப்படி போயின்னு இருந்தது. இந்த ஜனநாயகத்தில் வந்து எப்போதுமே மக்களை ஈர்க்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும். அதுக்காக இந்த திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று அவர் மு க அழகிரி இன்ட்ரடியூஸ் பண்ணார். ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுத்தது. அவர் என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் ஆளுக்கு காசு கொடுத்துடலாம், இந்த வம்பெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ அது திருமங்கலம் ஃபார்முலான்னே ஆயிடுத்தது. அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் இந்த காசு கொடுக்குற பழக்கம் பழக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. அப்புறம் வெவ்வேறு விதமான விஷயத்தில் டோக்கன் கொடுத்து விட்டு நீங்கள் அந்த கடையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் இந்த பொருள்லாம் கொடுக்கறது, அப்புறம் கொலுசு கொடுக்கறது, அப்புறம் செயின் கொடுக்கறது, என்னெல்லாமோ வந்துடுத்து. இது வந்து பக்கத்து ஊரில் தெலுங்கானா, ஆந்திர பிரதேச கூட பரவிடுது.
அதனால ஒரு வேடிக்கை என்னன்னா, நம்ம நிறையா படித்தவங்க, நம்ம பொருளாதார நிலை பரவாயில்லைன்னு சொல்கிறோம். இந்த யூபி பீகார்லலாம் வந்து இந்த பைசா கொடுக்கறதே முடியாது. அங்கே வந்து அந்த இசத்துங்கிறாங்க, அந்த தன்மானம், பைசா கொடுத்தா அடிப்பாங்க, அதை வச்சுட்டு ஓட்டெல்லாம் போட முடியாது. வேடிக்கை. அங்கே படித்தவங்க அவ்வளோ இல்லை, கம்மி, கலாச்சாரம் கம்மி. நம்ம ஊருக்காரங்க அவங்கள பானிபூரி வாலான்னு கிண்டல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் அவங்க வந்து ஒரு சாலி அதே தான், பைசா வாங்கிட்டு எதையுமே பண்ண மாட்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும், இது ஒரு இது. இப்போ முழுக்க ஃப்ரீயாக தர்றது நல்லதா, இல்லாட்டா ஓரளவுக்கு தர்றது நல்லதா அப்படின்னு ஒரு பெரிய இது இருக்கு. ரெண்டாவது வந்து ஃப்ரீயாக தர்றது பெட்டரா, இல்லாட்டா லோனாக தர்றது பெட்டரா? இப்போ ஃபார் இன்ஸ்டன்ட் நான் அந்த காலத்தில் படிக்கிற போது வந்து ஐநூறுரூவா தருவாங்க ஒரு வருஷத்துக்கு, மெரிட் கம் மீன்ஸ்னு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு ஸ்கீம் இருந்தது. இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியாது எனக்கு. மூணு வருஷம் பிஎஸ்சி படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், மூணு வருஷத்துக்கு மூணு இன்ட்டு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த காலத்தில் பத் இது ஒவ்வொரு டீச்சிங்கில் இருந்தால், லைனில் இருந்தால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒன் பை டென்த்து கட் ஆகிடும். பத்து வருஷம் டீச் பண்ணோம், அப்போ வந்து முழு லோனும் சரியாக போய் அடங்கி போயிடும் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருந்தது. அது வந்து நான் வந்து பிஎஸ்சிக்கு அப்புறம் எம்எஸ்சிலாம் வெளியூர் போயிட்டேன், கல்கட்டா போயிட்டேன். அப்புறம் அங்கேயே தான் அப்புறம் டீச்சர் ஆகிட்டேன் டைரெக்டாக. அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு லெட்டர் வந்தது, இந்த மாதிரி நீ இதை கொடுக்கலன்னா உனக்கு வந்து உன்னோட சொத்து, உன்னோட நிலம், உன்னோட இது நாய், உன்னோட காரு எல்லாத்தையும் நாங்கள் அபகரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. எனக்கு என்னடா அது, என்ன நாய் காரெல்லாம் எடுத்துன்னு போட்டோம், நாய் எடுத்துன்னு போகிறத த முடியாது, வருத்தம் ரொம்ப. ஏனியோ நான் அதுக்கு வந்து போனேன், அங்கே அந்த ஆஃபீஸ்க்கு போனேன். அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் கட்டி தான் சார் ஆகணும். நான் சொன்னேன், நான் வாத்தியாராக தானே இருக்கேன்னு. இல்லை இல்லை, நீங்கள் பிஎஸ்சிக்கு அப்புறம் வாத்தியாராக இல்லை, அதுக்கப்புறம் எங்கே இல்லை போய் என்னெல்லாமோ படிச்சுங்க, அப்போல்லாம் அந்த பணத்தையே நீங்கள் கேட்கல, அப்போ உங்களுக்கு கொடுத்துருப்போம் என்னமோ சொன்னாங்க. அந்த இது ஒரு எங்கள் தாத்தா வந்து ஒன்று சொல்லியிருக்கார், மூணு விஷயம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகவே போகாத, கோர்ட்டுக்கு நிச்சயமாக போகாத, அண்ட் மூணாவது வந்து அரசாங்க உத்தியோகத்தரில் இருக்கிறவங்களோட ஆர்கியூ பண்ணாத அப்படின்னு. அது கீழ் எவ்வளோ கீழே நிலைமையில இருக்காங்களோ அவங்களோட ஆர்கியூவே பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து they always think they're right. அதனால் நான் ஆர்கியூ பண்ணல. அது தவிர என்ன சார் எவ்வளோ அது. அதுக்கப்புறம் அவங்க லஞ்சுன்னு எழுந்து போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு அங்கே ஒரு லேடி இருந்தால், அந்த கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் மாதிரி. அவங்க என்ன என்னம்மா இது என்ன பண்ணுறதுன்னு, ஒன்றும் இல்லை, அவங்க போட்டு கொடுக்கணும் உங்களுக்கு, எவ்வளோ நீங்கள் திருப்பி தரணுங்கிறது, அது ஒரு கேல்குலேஷன் பண்ணணுமே. அந்த காலத்தில் வந்து இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் எல்லாம் கிடையாது, வெறும் இந்த ஹேண்ட் ஹெல்ட் மிஷின், வெறும் கால்குலேட்டர் வச்சுட்டு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா சிரிச்சாங்க அந்த அம்மா. என்னன்னா, என்ன சார் பார்த்து போட்டு கொடுங்கன்னு. அட கடவுளே, இது என்னது, நான் வந்து என்னோட பணத்தை திருப்பி தரேன் அரசாங்கத்துக்கு. நான் அரசாங்கத்தில் கேட்கல, ஒன்று திருப்பி தரேன். திருப்பி தரதுக்கு கூட போட்டு கொடுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, லோனாக தரது is much much superior. நிறைய பேர் லோன் திருப்பி தர மாட்டாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலுமே திருப்பி தரணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து இலவசமாக தரதை விட லோனாக தரது நல்லது. இப்போ எம்எஸ்எம்இங்கிறோம், medium small and micro enterprise, அவங்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக தரதை விட லோனாக தரது better. You have to return it, earn and return. எதுக்குன்னா ஃபண்டமெண்டலாக என்னென்னா, பேசிக்கலி உழைச்சி சம்பாதிச்சு அதில் வர பணத்தில் உன்னோட டைனிங் டேபிளில் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தால் உனக்கு சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்கணும். அதனால் உன்னோட சில்ட்ரனும் will be very proud of you. அப்பா சம்பாதிச்சார், அம்மா சம்பாதிச்சு வந்த பணம் அது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இன்னொன்று என்னென்னா, இலவசமாக தரதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை? குடும்பத்தோட நிலைமையை வந்து ரொம்ப ஃபவுண்டேஷனையே அது அட்டாக் பண்ணுறது. அந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது ஒரு சின்ன குழந்தைய வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. அது ஸ்கூல் போயிட்டு இருக்கு, நாலாவதோ அஞ்சாவதோ, ஸ்கூல் பேக் பேக்கில் வந்து அம்மாவோட ஜெயலலிதாவோட படம் கூட இருக்குது. அப்போ இன்டர்வியூ பண்ணுறது, உனக்கு யாருமா பாடம் இது க கல்விக்கு உதவி பண்ணுறதுன்னா சீஃப் மினிஸ்டர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு யார் சாப்பாடு போடுறதுன்னா அம்மா, எல்லாமே அம்மா. இப்போ என்ன ஆயிடுறதுன்னா, பெத்த அம்மா அப்பா அப்பா கூட அவளுக்கு மதிப்பே க கரைஞ்சி போச்சு. எல்லாம் வந்து பண்ணுறவங்க வந்து இது இந்த பேர் என்ன, எல்லாம் பண்ணுறவங்க வந்து அரசாங்கம், நேஷ்னலைசேஷன் ஆஃப் ஃபேமிலிஸ்ன்னு சொல்லுவாங்க இதை, ப்ரைவேட்டைசேஷன் ஆஃப் பிஸ்னஸ். அரசாங்கம் தான் எல்லாமே பண்ணுறது. இது என்ன, இந்த மாதிரி சாப்பாடு போடுறது, பேனா கொடுக்கறது, பென்சில் கொடுக்கறது, பேக் கொடுக்கறது. அப்போது வீட்டில் இருக்கிற தாயார் தந்தையாருக்கு அவளை மதிப்பு கம்மியாக போயிடும். அவங்க பேரே சொல்கிறது இல்லை, எதை கேட்டாலும் முதலமைச்சர் தான் பண்ணுறான்னு சொல்லிட்டா இது பேர் தான் நேஷ்னலைசேஷன் ஆஃப் ஃபேமிலிஸ். குடும்பங்களை வந்து அப்படியே தேசியமயமாக்குறது, பிஸ்னஸை வந்து ப்ரைவேட் ஆக்கிடுது. ஸோ அதனால் இது ஒரு பெரிய யோசிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது வந்து எதை கொடுத்தாலும், லோனாக கொடுத்தாலோ இதுவோ, அது ஓரளவுக்கு மேலே அந்த ஸ்கீம் அப்ளை ஆகிடுதுன்னா அதில் பெனிஃபிட் வந்துடுத்துன்னா அதை கம்மி பண்ணணும், வேற ஒரு குரூப்புக்கு கொடுக்கணும். நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு இலவசமோ எதுவுமே இந்த ரிசர்வேஷன் எதுவுமே ஆரம்பிச்சுட்டா அதை தொட்டுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நாலாவது அஞ்சாவது ஜென்ரேஷன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் குழந்தைகள் கூட ரிசர்வேஷனில் தான் உள்ள படிக்க போகிறாங்க. அதே மாதிரி ஸோ இந்த லோனுங்கிறது is a much better thing than giving it free. இப்போ இந்த முத்ரா லோன் இருக்குது, நிறையா பேர் செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு இருக்குது. அந்த இவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து பல வகையான விஷயங்களை பண்ணி விற்கிறது. இப்போ அது வந்து இது இப்போ வந்து இந்த rocket type of thing, handled thing. So அதுக்கு கூட வந்துடுது நிறையா. முன்னாடிலாம் வந்து வெறும் ஊறுகாய் பண்ணுறது அப்பளம் பண்ணுறதுன்னு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து வெவ்வேறு high level technical and other reasons எல்லாம் கூட உள்ளே போயிட்டாங்க. ஏனையோ இன்னொன்று என்னென்னா, இந்த இலவசமாக கொடுக்கறதுனால பல வகையான புது புது விஷயங்கள் வருது. இப்போது கர்நாடகாவில் இலவசமாக இந்த இதெல்லாம் பஸ்ஸஸ் எல்லாம் தராங்க. நிறைய லேடிஸ் லேடிஸ் வந்து பஸ்ஸில் இப்போ வந்து அப்படியே குமிழ்ந்து குமிழ்ந்து போகிறாங்க. அதை விட ஒரு வேடிக்கை என்னென்னா, இன்டர் டிஸ்ட்ரிக்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் இந்த பில்கிரிமேஜ் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய இடத்துல இந்த பில்கிரிமேஜ் இருக்குது. இந்த தர்மஸ்தலா இந்த மாதிரி இடத்துலலாம் கர்நாடகாவில் வந்து இலவசமாக சாப்பாடு. ஸோ அதனால் நிறைய கோயிலில் வந்து இலவச சாப்பாடு. அதனால் இலவச பஸ்ஸு இலவச சாப்பாடு கிடைக்கிறதுனால இந்த middle aged and senior ladies வந்து ட்ராவல் லைக் எனிதிங். பஸ்ஸஸ் எல்லாம் அவ்வளோ க்ரௌடட். அதில் ஹைதராபாத்லேயும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பிரச்சனை இப்போ வந்திருக்கு. லார்சன் அண்ட் டியூப்ரோ ஹைதராபாத்தில் வந்து இது பண்ணுறாங்க, பேர் என்ன, மெட்ரோ போடுறதுக்கு அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இலவச பஸ் எல்லாம் வந்தது வந்ததுனால மெட்ரோ வந்து அவ்வளோ வந்து லாபமாக லாபகரமாக இருக்காது, அதை நாங்கள் போட்டுட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதனால் அதை பற்றி ரீதிங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு அளவுக்கு உண்மையாக இருக்கும். அதையும் ஓரளவுக்கு நம்ம பார்க்கணும், எந்த அளவுக்கு இந்த அரசாங்க உத்திகள்லாம் வருது. ரெண்டு விதமான இலவசம் இருக்கு. ஒரு இலவசம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி அ அறிவிக்கப்படுற இலவசம். அண்ணாதுரை அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல ஒரு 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 ரூபாய்க்கு மூணு படி அரிசி கொடுப்போம்னு. ரொம்ப கஷ்டம், அது முடியவே முடியாது. ஆனாலும் அதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டார், மூணு படி அரிசி இலவசமா. அதே நிறைய பேர் நம்பினாங்க. சில பேர் வந்து மூணு படி தர ஒரு படி தந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி பல வகையான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். இப்போ ரொம்ப இப்போ ராகுல் காந்தி சொல்றார், ஏழை பெண்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபா வருஷத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு. சாதாரண விஷயம் இல்லை இது. பத்து கோடி ஏழை பெண்கள் இருந்தாலும் பத்து லட்சம் கோடி இது பணம் வேணும். நம்மளோட தேசிய வருமானமே இரநூத்தம்பது லட்சம் கோடி. அதனால் இருபது கோடி பேர் ஏழைகள்னு சொன்னான்னா இந்தியாவில் இருபது லட்சம் கோடி வேணும் ஒரு வருஷத்துக்கு. அதனால் அரசாங்க பட்ஜெட் வந்து அப்படியே காற்றுல போயிடும். அது அது வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஏன் இப்போ நிறையா என்னெல்லாமோ விண்ணை தொடுவோம் மண்ணை பிளப்போம்னு என்ன வேணால் சொல்லிட வேண்டியது தேர்தலுக்கு முன்னாடி எல்லா கட்சியும். இது வந்து காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட்டு, பிஜேபி பாகுபாடே கிடையாது. நீ ஒன்று சொன்னேன்னா நான் அதை வந்து ரெட்டையாக்கி சொல்லுவேன் அப்படின்னு. அது தேர்தலுக்கு முன்னாடி. தேர்தலுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு இதை வந்து நம்ம அரசாங்கத்தில் உட்காண்டா செய்ய முடியும்னு பார்க்கணும். இப்போ பழைய பென்ஷன் ஸ்கீம்னு எல்லாரும் கத்துறாங்க. பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தால் எல்லா அரசாங்கமும் அப்படியே திவாலாயிடும். அது கொண்டு வர முடியாது, திவாலாகிறதுங்கிற விஷயத்தினால தான் புது பென்ஷன் ஸ்கீமே வந்தது. அதாவது பையன் இவங்களும் கண்ட்ரிபியூட் பண்ணணும், கவர்மெண்ட்டு கண்ட்ரிபியூட் பண்ணணும்னு. ஆனால் எல்லாரும் பழைய பென்ஷன் ஸ்கீம் முடியும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சீட்டில் உட்காண்ட உடனே தான் தெரியும் அதோட வீரியம், அதோட ஆபத்தான நிலைமைகள் எல்லாமே. ஆனால் சில பேருக்கு வந்து அதை பற்றி கூட கவலை இல்லை, என்ன நம்ம அஞ்சு வருஷம் இருக்க போகிறோம், நிறையா இருக்கிறதெல்லாம் கொடுத்துடலான்னு. சில சர்க்கார் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு இஷ்ட பிரகாரம் லெஃப்ட் அண்ட் ரைட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு இது மத்திய அரசாங்கம் இன்னும் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது. அதில் பொய்யெல்லாம் வேற சொல்கிறது. இப்போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பொய் என்னென்னா, ஒரு ரூபா நாங்கள் ஜிஎஸ்டி கொடுத்தா இருபத்தஞ்சி பைசா தான் வருது, இருபத்தெட்டு பைசா தான் வருதுன்னு எல்லாம் சுத்த பொய். அதை அது மாதிரி என்ன சொல்கிறது, வடிகட்டினா டிபாக்கூர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பொய் சொல்ற அதை அது அவங்க சொல்கிறது பொய்ன்னு அதை சொல்கிறதுக்குள்ள முன்னாடியே பொய் வந்து பரவிடுறது. சில டிவி ஸ்டேஷன்லாம் இந்த பொய்யை பெருசாக பண்ணுறாங்க. அதனால் பொய் வேகமாக போகிறது, உண்மை போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. ஸோ இது வந்து என்ன அளவுக்கு வந்து நம்ம தேர்தலுக்கு முன்னாடி இது கொடுக்க அதை வச்சுட்டு இப்போ பீப்புளும் கொஞ்சம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாயிட்டாங்க. இது நிறைய இதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு. நிறையா பண்ண வேண்டியது என்னென்னா தண்ணி கொடுக்கணும் பீப்புளுக்கு. நிறைய கிராமங்களில் இன்னைக்கு பொழுதுல வறட்சி இருக்குது. கோடை காலத்தில் வறட்சி, மழை காலத்தில் எக்ஸஸ் ஃப்ளட்ஸு, இது ஒன்று இருக்குது. வாட்டர் கொடுக்கணும் பீப்புளுக்கு, நல்ல ரோடு கனெக்ஷன் கொடுக்கணும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. அந்த காலத்திலே காமராஜ் நாடார் சொல்லுவார், தண்ணி, ரோடு, பவர், மின்சாரம், இது மூணும் கொடுத்துருங்க, மீதி அவங்களே பார்த்துப்பங்க. நம்ம பிள்ளைகள்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்க எப்படி பார்த்துக்கிறதுன்னு பார்த்துப்பாங்க. கரெக்டாக சொன்னார் அவர். ஆக்சுவலி மீதி எதுவுமே அரசாங்கத்துக்கு பொறியே கிடையாது. கல்வி, சுகாதாரம், மருத்துவம், இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோம். இதுக்கும் நிறைய இப்போது ப்ரைவேட்டு உள்ளே வந்திருக்காங்க. நிறைய இடத்துல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ், ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்ன்னு வந்துருக்கு. அதனால் வாட்டர் கனெக்ஷன் பப்ளிக்கு கொடுக்கணும், இது கொடுக்கணும், ரோடு கனெக்ஷன் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னார். ஆனால் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்புறம் இப்போது இரநூறு பாயிண்ட் ப்ரோக்ராமு, முந்நூறு பாயிண்ட் ப்ரோக்ராம்லாம் போயிடுது. அதனால் எல்லா அப்புறம் இலவசமாக சேலை கொடுக்கறது, இலவசமாக வேட்டி கொடுக்கறது எல்லாம் அந்த மாதிரி வந்துடுது. அதனால் மக்களும் இலவசத்தை ரொம்ப விரும்புகிறாங்க. என்ன அளவுக்கு அது உலகம் முழுக்க அது உண்டு. எங்கேயுமே ஃப்ரீன்னு ஏதாவது சொன்னால் பெரிய கியூ நிற்கும். நான் ஒரு தரம் லண்டனில் யாரோ பெரிய கியூ நின்னுது, நான் எதுக்குன்னு கேட்டேன், ஏதோ ஃப்ரீயாக தராங்க போல. இல்லை ஃப்ரீ இல்லை அப்படின்னு. எப்படி தெரியும்னா, நிறைய இந்தியர்கள் இந்த கியூவில் இல்லையே, ஃப்ரீ இருந்தால் இந்தியர்கள் நிறைய பேர் நின்று இருப்பாங்க. நான் ஜோக் அடித்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகம் முழுக்கவே ஃப்ரீக்கு இது உண்டு. ஆனால் இங்கே வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். எதுக்குன்னா இத்தனை ஃப்ரீயை வாங்கிட்டு இதில் வேற எந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாட்டேருந்து பணத்தை வாங்கிக்கிறோம் சார்ன்றான் சில பேர். அப்போது ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு பே பேர் இருக்காங்க ஃபேமிலியில், நாலு ரெண்டு எட்டாயிரம் ரூபா ஆகிடுறது. ரெண்டு பக்கத்துலேருந்து வாங்கினா பதினாறாயிரம் ரூபா ஆகிடுது. நல்ல இது வருமானம், இது சாதாரண வருமானம் இல்லை. அதை வச்சுட்டு அதுக்கப்புறமும் யாருக்கு போய் ஓட்டு போடுறாங்கன்னு தெரில. சில இடத்துல கிராமத்துலலாம் வந்து இது என்ன சொல்ல, சூடம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி வாங்கிக்கிறாங்க. அதில் அந்த காலத்தில் வந்து ஒரு இது உண்டு, ஒரு ஒரு பேச்சு உண்டு. லாலு பிரசாத் யாதவ் வந்து ஒரு எண்பதுல நடந்தது இந்த அசம்பிளியில் வந்து ஒரு ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸு, அது பல எதிர்கட்சி எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்தாதான் முடியும் அவரால், இல்லாட்டா முடியாது. அப்போ அவங்களுக்கு பணம் தரதா ஒரு பேச்சு இருந்ததாம். அப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் அந்த ரூபா நோட்டை கட் பண்ணி நம்பர் பக்கம் எது பக்கம் வந்து ஆர்பிஐ ஒத்துக்குமோ அதை தங்கிட்ட வச்சுட்டு மீதி பக்கத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டாராம். எல்லாரும் ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே யார் யார் எனக்கு போட்ட போட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த மீதி பக்கத்தை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. எதை நம்ம ஊர்ல கேட்க வேண்டாம். இந்த இனோவேஷன் அண்ட் நம்ம என்ன மாதிரி இன்ஜீனியஸாக எப்படி எல்லாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்றோம்.
இப்போ கேஷ் எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க. அந்த பாண்டுன்னு இருந்தது, அதாவது பெரிய அதை பற்றி பிரச்சனை எல்லாம் வந்து கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு இந்த பாண்டெல்லாம் வாங்கக்கூடாது தப்புன்னு, அது பைத்தியக்காரத்தனம். அந்த பாண்டு இருந்தது நல்லது. ஓரளவுக்கு வந்து இந்த ட்ரக்லையும் இந்த மோட்டார் வேன்லையும் கேஷ் எல்லாம் எடுத்துன்னு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் இல்லாத இருக்குது. புது கவர்மெண்ட் எது வந்தாலும் என்னோட ஆலோசனை என்னன்னா, அஞ்சு லட்சத்துக்கு மேலே கேஷ் கையில் வச்சுருந்தா யார் வச்சுருந்தாலும் அதுவே குற்றம்னு சொல்லணும். அதை ப்ரூஃப் எல்லாம் பண்ண வேண்டாம், அது disproportionate your known sources of income எல்லாம் ஒன்றும் வேண்டாம். அஞ்சு லட்சத்துக்கு மேலே உங்ககிட்ட கேஷ் இருந்தால் you are committing a crime. இதுக்கு அந்த காலத்தில் ரெண்டாவது உலக யுத்தத்துக்கு அப்புறம் யூரோப்பில் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் அது போயிடுத்து. ஏன்னா இப்போ எல்லாருமே கார்டு, கிரெடிட், பிளாஸ்டிக் கார்டு அதை இது யூஸ் படுத்துகிறாங்க. இங்கேயும் வந்திருக்கு, நம்ம ஊர்லேயும் இந்த பேடிஎம் அதெல்லாம் வந்ததுனால ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் கேஷ் வச்சுக்கவே வேண்டாம். மேக்சிமம் சீலிங் ஃபைவ் லேக் அப்படின்னு சொன்னாங்க. தட் அது வந்து ஓரளவுக்கு அது எலிமினேட்லாம் பண்ணாது, ஓரளவுக்கு இந்த க இது லஞ்சம் கொடுக்கறது, கரப்ஷன் அதை. ஏன்னா லஞ்சம் எப்போதும் கேஷில் தான் கொடுக்க முடியும், செக்கில் கொடுக்க முடியாது. அது கம்மிப்படுத்தும். மொத்தத்தில் இலவசங்கிறத விட அதை லோனாக கொடுக்கறது தான் பெஸ்ட். அதில் ரெண்டாவது வந்து செல்ஃப், நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுங்கிறாங்க, சுயமரியாதைங்கிற சுயமரியாதை இருக்கிறவன் எப்படி பைசா வாங்கிட்டு ஓட்டு போட முடியும்? எனக்கு புரியவே இல்லை. The contradiction. So self respect and honour இருக்கிறவங்க வந்து இதை வந்து இந்த இலவசமாக தர எதையுமே வாங்கிக்க மாட்டாங்க. நான் என்னோட உழைப்பில், என்னோட சம்பாத்தியத்தில், என்னோட குழந்தைகளுக்கு நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஸோ இது வந்து சொசைட்டல் லெவல்லையும் மாறணும், அரசியல் கட்சிகள் அது சட்டங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றப்பட வேண்டும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. டெமோக்ரஸியில் ரெண்டு இருக்குது சார், டிவைட் அண்ட் ரூல். எல்லாத்தையும் பிரித்து ஜாதி வாரியா, மொழி வாரியா, சமய ரிலிஜன் வாரியா எல்லாரையும் பிரித்து அப்போ தான் அது ஓட்டு வாங்க முடியும். ரெண்டாவது வந்து இந்த இலவசங்கள் மூலம் ஓட்டு வாங்க முடியும். இது ரெண்டு தான் மேஜர் இந்த டெமோக்ரஸியில். அது ஓட்டு இருக்கிற வரைக்கும் இது இருந்துன்னு தான் இருக்கும். ஆனால் இதை நம்ம மினிமைஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும், அதுதான் முக்கியம். அதான் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா சமுதாய சமூக ஆர்வலர்களுக்கும் எல்லாருக்கும் இது ஒன்றே ஒன்று முக்கியமாக இருக்கணும். எந்த அளவுக்கு இதை ரெடியூஸ் பண்ண முடியும்னு சொல்லி அந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ண முடிஞ்சாதான் அந்த அளவுக்கு நம்ம சமுதாயமும் நல்லா இருக்கும், நம்ம அரசியலும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.